magam நட்சத்திர அன்பர்கள், magam natchathiram ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், இந்த நான்கு பாத அன்பர்களும் இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு இந்த gurupeyarchi, அதாவது மே மாதம் பதினைந்தாம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த magam நட்சத்திர அன்பர்களுக்கு பதினோராம் இடத்துல குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த அன்பர்களுக்கு, இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அடுத்து அஷ்டமாதிபதியும் கூட. இந்த அஷ்டமாதிபதி அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல பெயர்ச்சியாகி வர்றார். இது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தான் இந்த magam நட்சத்திர அன்பர்களுக்கு கொடுக்க போகுது. ஆனா அந்த அஷ்டம சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகளும் கலந்த ஒரு தீர்வாக இந்த gurupeyarchi இந்த magam நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். magam நட்சத்திர அன்பர்கள் எப்போதுமே ஒரு ஆளுமை திறமை உடையவர்களாக இருப்பாங்க. அந்த ஆளுமை யாருக்காக இருக்கும்? உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மற்றவர்களை நிர்வகிக்கக்கூடிய அந்த திறமை பார்த்தீங்கன்னா உங்களுக்காக இருக்காது. நல்ல குடும்பம் சார்ந்து, நல்ல தொழில் சார்ந்து, நல்ல அலுவலகம் சார்ந்து உங்களுடைய ப்ரொஃபஷ்னலை நல்லா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வருவீங்க. அந்த மாதிரியான ஒரு ஆளுமை திறமை இந்த magam நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். மக நட்சத்திரம் ஜெகத்தை ஆளும்னு எதுக்காக சொன்னாங்க அப்படின்னா அந்த ஆளுமை திறமை அதிகமாக இருக்கும். ஆளுமை திறமை இருந்தால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுயநலம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர அன்பர்கள் அந்த இடத்துல தான் எல்லாராலையும் சுயநலம் இருந்ததுன்னா அங்கே வெற்றி பெறவே முடியாது. எந்த இடத்துல ஒரு சுயநலம் இருக்கோ அந்த இடத்துல அவங்களால மீண்டு எந்த பிரச்சனை வந்தாலும் உடனே ஒரு அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் லெவல் கம்மியாயிடும். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல அவங்களால ஒரு சக்ஸஸை அடைய முடியாது. அது இந்த magam நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த ஒரு ச சுயநலம் இல்லாமல் ஒரு இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பீங்க. அதனால தான் அந்த ஆளுமை திறன் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள்கிட்ட எப்போதுமே அழியாத ஒன்றாக இருக்கும். எந்த வயசுலனாலும் அந்த ஒரு மேனேஜிங் கெப்பாசிட்டி அப்படின்றது இந்த magam நட்சத்திர அன்பர்களுக்கு தான் முழுமையாக நூறு சதவீதம் இருக்கும். கேதுவனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருந்தா இருப்பாங்க. அதுதான் முதல்லயே சொல்லிட்டேன், அந்த சுயநலம் பாராமல் வேலை செய்யக்கூடியவர்கள். கேதுன்றது பார்த்தீங்கன்னாலே தங்களுக்கு தனக்காக எதுவுமே செஞ்சுக்க மாட்டீங்க. தன்னுடைய தன்னை சார்ந்த நலனுக்கு எதுவுமே கிடையாது. தன்னுடைய குடும்பத்தாருக்கு, தன்னுடைய சக ஊழியர்களுக்கு, தன்னுடைய தன்னுடைய தொழிலில் வேலை புரிய பணிபுரிபவர்களுக்கு, அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான மக்களுக்கு, இந்த மாதிரியாக தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கு தான் இவர்கள் அதிகமாக உதவி செய்யும் மனப்பான்மை உடையவர்களாக இருப்பாங்க. ஆனால் இவர்களுடைய குடும்ப வாழ்க்கை வந்து ரொம்ப பாதிக்கப்படும். இந்த magam நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு சின்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, குடும்ப வாழ்க்கையில பெருமளவு இவர்களுக்கு ஒரு ஆதரவான ஒரு தன்மை இருக்கவே இருக்காது. இவர்களோடு சேர்ந்து பயணிப்பவர்கள் எப்போதுமே ஒரு ஒரு இவர்களை புறக்கணிப்பவர்களாக தான் இருப்பார்களே ஒழிய இவர்களோடு சேர்ந்து பயணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவர்களோ இவர்கள் கூட பயணிப்பவர்களுக்கு இருக்கவே இருக்காது. அதனாலதான் அந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு எப்போதுமே குடும்ப வாழ்க்கை பெருமளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு வாழ்க்கையா இருக்காது. மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், ஒன்றும் பெருமளவு ஒரு குறை இருக்காது. ஆனால் குடும்ப வாழ்க்கையில அதிகமாக பாதிக்கப்படுபவர்களும் இந்த மகம் நட்சத்திர அன்பர்கள் தான். இவர்களுக்கு பதினோராம் இடத்துல வரக்கூடிய அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை இது நாள் வரைக்கும் அந்த தடைப்பட்ட அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுப்பவராக இருக்க போறார். அதே சமயத்துல வம்பு வழக்குகள்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரப்போகுது. யார் யாருக்கெல்லாம் ஒரு கோர்ட்டு சம்பந்தப்பட்ட வழக்குகள், அடுத்து பார்த்தீங்கன்னா கிரிமினல் கேசஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து கேசஸ், சிவில் கேசஸ் எதெல்லாம் இருக்கோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதெல்லாம் தீர்வுகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா இந்த குரு பகவானின் பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார், உங்களுடைய களத்திர ஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால வம்பு வழக்குகளிலிருந்து வெற்றியை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. எந்த பெரிய ஒரு வழக்குகள் இருந்தாலும் அந்த வழக்குகளிலிருந்து எளிதாக வெளியில வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதுவும் உங்களுக்கு சாதகமாக தான் இந்த சில வெற்றிகள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. அஷ்டம சனி ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால ஹெவியாக வேலை செய்யக்கூடியது அந்த அஷ்டம சனி வேலை செய்யும். அதனால அதுலேருந்து நிவாரணம் இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். சில பேருக்கு இடமாற்றங்கள் எனக்கு வருது மேடம், இடமாற்றத்தும் நான் செஞ்சுக்கலாமா, இல்லை நான் ஒரு வேலை மாற்றம் செஞ்சுக்கலாமா அப்படின்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக வேலை மாற்றம் செஞ்சுக்கலாம். இந்த gurupeyarchi ஆனவுடனே நிறைய மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு வேலை இழப்புகள் ஏற்படும், பயப்படாதீங்க. அது ஒரு அடுத்த கட்ட ஒரு நகர்வை நோக்கி, வளர்ச்சியை நோக்கி நகலக்கூடிய ஒரு வாய்ப்பாக தான் இருக்க போகுது. அதனால வேலை போயிடுச்சு அப்படின்னு உடனே தன்னுடைய தன்னம்பிக்கையை இழக்காமல் ஒரு நிதானமாக ஒரு முடிவெடுத்தீங்கன்னா கண்டிப்பா அதுல இருந்து நீங்க மீண்டு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு. குடும்பத்துல சில உறவுகள்ல விரிசல்கள், நான் முதல்லயே சொன்ன மாதிரி அந்த உறவுகள்ல பெரிய அளவுக்கு உங்களுக்கு அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் லெவல்ன்றது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதுலேயுமே குடும்பத்துக்காக சில உழைத்த இந்த மகம் நட்சத்திர அன்பர்கள் ஏமாற்றப்பட்டிருப்பீங்க. கடந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ம மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு குடும்ப உறவுகள்னால ஏமாற்றங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பழக்க வழக்கத்தினால தேவையில்லாத பிரச்சனைகள், இந்த மாதிரிலாம் அடுத்தடுத்து வரக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். அந்த பிரிவுகள் எல்லாமே ஒன்று சேருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரிவுகள் எல்லாமே ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. டிவோர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது சேரவே சேராது. ஏன்னா அஷ்டம சனி அந்த பக்கம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால நீங்கள் வாயளவு கருத்து வேறுபாடு இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. லீகலாக ஒன்ஸ் போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அந்த விவாகரத்துன்றது இந்த குரு பெயர்ச்சியினால கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா அந்த பதினோராம் இடத்துல இருந்து அந்த குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால, ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த விவாகரத்துன்றது ஒரு உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக இருக்க போது இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு முயற்சிகள் நாங்கள் செய்யலாமா, வெளிநாட்டுக்கு நாங்கள் படிக்க போகலாமா, இல்லை வேலை செய்ய போகலாமா, இல்லை எங்களுக்கு சாதாரணமாக ஏதாவது வெளிநாட்டுகளில் வேலை வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு சம்பந்தமான சில ஆதாயங்கள் உங்களுக்கு இருக்குது. வெளிநாட்டில் நீங்கள் தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குது. இல்லை வெளிநாட்டுக்காக வெளிநாட்டு கிளையன்ஸுக்காக நீங்கள் இங்கே இருந்தே வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் கூட வரும். சில பேர் கன்சல்டன்சி பண்ணுறீங்க, இல்லை கமிஷன் உத்தியோகம் பண்ணுறீங்க அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால வெளிநாடு சம்பந்தமான சில முயற்சிகளில் உங்களுக்கு அதிகப்படியான வருமானம்ன்றது இந்த காலகட்டத்தில் இருக்குது. இந்த gurupeyarchi மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு யாருக்கு முதல்ல நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்க போறாரு அப்படின்னா தொழில் செய்கிறவங்களுக்கு தான் மேக்சிமம் ஆஃப் இதில் நன்மைகள் கிடைக்க போகுது. எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி, நிறைய ஒரு மாற்றங்கள், நிறைய புது புது முயற்சிகள், இது எல்லாமே எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அதனால யார் யாரெல்லாம் தொழில் செய்கிறீங்களோ அவங்கெல்லாம் தாராளமாக சில விஷயங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். அது நல்ல வெற்றியை தான் கொடுக்கும். அஷ்டம சனி ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த தொழிலில் உழைப்பு போடும்போது கண்டிப்பாக இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்களை தான் கொடுக்கும். அதே சமயத்தில் இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த கமிஷன் பேசிஸில் கமிஷன், அடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இந்த கான்ட்ராக்ட் தொழிலெலாம் பண்ணுவீங்க, அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு புதுசாக ஆர்டர்ஸ் வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். இப்போது ஒரே க கிளையன்ஸே இருக்கிறாங்க, இல்லை ஒரு அஞ்சு ஆறு கிளையன்ஸ் இருக்கிறாங்கன்னா இன்னும் அந்த கிளையன்ஸ் மூலமாக ரெஃபரல் மார்க்கெட்டிங் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் வரும். அதுதான் அந்த gurupeyarchi வந்து இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு செய்ய போறார். இந்த காலகட்டம் இந்த நட்சத்திர அன்பர்கள் நீங்க ரொம்ப பொறுமையா கையாள வேண்டிய விஷயம் என்னன்னா உங்களுடைய மென்டல் எபிலிட்டி. அதாவது இங்க கேதுவும் பயிற்சியாகி வர்றதுனால சில குழப்பமான ஒரு சூழ்நிலைகள் இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு வரும். அதாவது ரொம்ப டென்ஷனாக டிப்ரெஷன் ஆகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் கூட வந்துடும். ஆனால் உங்களுக்கு நல்லது தான் நடக்க போகுது. அந்த நல்லதே பார்த்தீங்கன்னா ஒரு டிப்ரெஷன் அளவுக்கு நீங்கள் போயிடுவீங்க. சில முடிவுகள்லேருந்து வரக்கூடிய ஒரு சாதகமான ஒரு விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன எரிச்சலை ஏற்படுத்தும். ரொம்ப மகிழ்ச்சிக்கும் போகலாம், ரொம்ப ஒரு துயரத்துக்கும் போகலாம். இந்த மாதிரியான ஒரு அதீதமான ஒரு மென்டல் எபிலிட்டின்றது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்காது. அதை நீங்கள் ஸ்டேபிளாக வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த magam natchathiram அன்பர்களுக்கு இந்த gurupeyarchi ஒரு அதிகமான ஒரு சாதகமான ஒரு பலன்களை தான் கொடுக்கும். பெரிய அளவுக்கு பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி க பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், நீங்கள் magam natchathiram அன்பர்களாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு குரு பலமாக இருக்கிறாரா பலவீனமாக இருக்கிறாரான்றதை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான பலன்கள் தெரிய வரும். இதை கேட்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsAppல் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.